வேலூரில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தோட்டக்கலைத்துறை அலுவலர்களின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் இன்று தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் நல சங்கம் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் சங்கம் சார்பில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கைவிடுக, கைவிடுக, கைவிடுக.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் உழவர் பெருமக்களுக்கு அதிக வருமானம் வழங்கும் தோட்டக்கலைத்துறை வளர்ச்சி பாதிக்கப்படும் திட்டங்களை கைவிட வேண்டும். தோட்டக்கலை பட்டம் மற்றும் பட்டயதாரர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் சூழ்நிலையை தடுக்கும் வகையில் தீர்வுகளை காண அரசு முன்வர வேண்டும். வேளாண் விஞ்ஞானிகள் குழு பரிந்துரையின் அடிப்படையில் செயல்படுத்தப்பட உள்ள உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தை கைவிட வேண்டும். அவசர காலங்களில் தோட்டக்கலைத்துறைகள் அலுவலர்களுக்கு வழங்கப்படும் பணியிடம் பயிற்சி நடைமுறையை உடனடியாக நிறுத்த வேண்டும். தோட்டக்கலை, வேளாண்மை, வேளாண்மை பொறியியல் ஆகிய துறைகளை ஒருங்கிணைக்கும் திட்டத்தினை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற திரளான அலுவலர்கள் கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கங்கள் எழுப்பினார்கள்.